மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதா பக்தியை பற்றிய ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஒரு தவறு, அதுவும் மாதா சம்பந்தப்பட்ட ஒரு பக்தி முயற்சியில் தவறு நடந்தால் அதை நாம் சரி செய்யணும். அதை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள் போவதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். எனவே நாமும் அந்த தேவத்தாயை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பர்களே, நான் ஒரு முக்கியமான வீடியோ இது மாதா பக்தியை பற்றிய ஒரு வீடியோன்னு நான் சொன்னேன். மாதா சம்பந்தப்பட்ட ஒரு பக்தி முயற்சியில் ஒரு தவறு நடந்தால் அதை நாம் கண்டிப்பாக திருத்தி ஆகணும். அதை பற்றிய விழிப்புணர்வை நாம் கொடுக்கணும் உலகத்திற்கு. அந்த வகையில் இந்த வீடியோவும் மாதா சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி தான். கத்தோலிக்க திருச்சபையில் காலம் காலமாக இருந்து வந்த ஒரு நடைமுறை மாற்றப்பட்டு அல்லது மறக்கடிக்கப்பட்டு அது அல்லது அழிக்கப்பட்டால் அதை நாம் அப்படியே விட்டுறக்கூடாது. மறுபடியும் அதை கொண்டு வரணும். கொண்டு வந்த மக்களுக்கு அதை தெரிவித்து அதை மறுபடியும் செய்ய வைக்கணும். அதுவும் மாதா சம்பந்தப்பட்ட ஒரு செயல்ங்கிறதுனால இதை நாம் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் செய்து கொடுங்க. அன்பர்களே, நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் மாதாவை ஒரு நாளைக்கு 3 முறை மகிமை செய்கிறோம், மரியாதை செய்கிறோம். அதுதான் திரிகால ஜபம், அதாவது மூவேளை ஜபம் அப்படின்னுவோம். இந்த மூவேளை ஜபம் காலையில் அதிகாலையில் ஒரு முறை சொல்லப்படும். நண்பகல் 12 மணிக்கு ஆலய மணிகள் அடித்து சொல்லப்படும். மீண்டும் மாலை அதே போல் திருப்பலி முடிந்து இந்த மூவேளை ஜபம் சொல்லப்படும். இந்த மூவேளை ஜபத்தில் தான், இந்த திரிகால ஜபத்தில் தான் ஒரு தவறு இப்போ நடந்துக்கிட்டே வருது. எல்லா இடத்துலையும் அது காமனாக போயிடுச்சு. ஏறக்குறைய எல்லா இடங்கள்லையுமே இந்த தவறு நடந்துகிட்ருக்கு. மூவேளை ஜபம் சொல்லுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளில் நாம் முழங்கால் போட்டு சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட நாளில் நாம் நின்று சொல்லணும். இந்த நடைமுறை இப்போ மறக்கடிக்கப்பட்டுருச்சு, அது இல்லாமல் போயிடுச்சு. எல்லாருமே இந்த ஜபம் மூவேளை ஜபம் சொல்கிறப்ப முழங்கால் போட்டுக்கிட்டோ அல்லது உட்காந்துக்கிட்டோ இருக்கிறோம். இந்த தவறு நாம் சரி செய்யணும்.
இந்த மூவேளை ஜெபமானது திங்கள் முதல் வெள்ளி வரை இருக்கின்ற நாட்களில் முழங்கால் போட்டு சொல்லணும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நின்றுக்கிட்டு சொல்லணும். இதுதான் இதனுடைய நடைமுறை. இவ்வளோ காலமாக இருந்து வந்த நடைமுறை இது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 மாற்றங்கள் வந்து வந்து இது மறக்கடிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா இது இந்த மாதிரி முழங்கால் போடணும், இப்படி நிற்கணும் இந்த ஜபத்துக்கு அப்படின்ட்டுன்னு சொல்லாமல் விட்டதுனால அது என்ன ஆயிடுச்சு, இப்போ எல்லாருமே முழங்கால் போட்டுட்டு இருக்கிறோம் அல்லது உட்காந்துட்டு இருக்கிறோம். அந்த தவறு இனிமேலுக்கு நாம் செய்யக்கூடாது. இத்தனை நூற்றாண்டுகளாக இருந்து வந்த இந்த நல்ல பழக்கம் நாம் மறுபடியும் இதை கொண்டு வரணும். அதற்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே உதவி செய்யணும் மாதாவுக்கு. சரி, ஏன் முழங்கால் போட்டுட்டு சொல்லணும், ஏன் நிற்கணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூவேளை ஜபம்ங்கிறது ஒரு சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு ஜபம். என்றைக்குன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் உயிர்த்த நாள், அதற்கு நின்று கொண்டு சொல்ல வேண்டும். மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் நின்றுக்கிட்டு தான் நாம் செய்கிறோம், திருச்சபை நடைமுறை அது. ஆக இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஞாயிற்றுக்கிழமையும் அதற்கு முந்தைய நாளான சனிக்கிழமையும் இந்த ஜபம் நின்றுக்கிட்டு சொல்லணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்பது மகிழ்ச்சியின் நாள், உயிர்ப்பின் நாள். அப்போ அந்த ஜபத்தை அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்போ ஆரம்பிக்குதுன்னா சனிக்கிழமை மாலை ஆரம்பிக்குது. அதனால தான் பைபிளில் ஆண்டவர் இந்த கடவுள் இந்த உலகத்தை படைச்சதை பற்றி ஒவ்வொரு நாளாக படைச்சிட்டு வர்றப்ப சொல்லுவாங்க. பைபிளில் இருக்குது பார்த்தீங்களா, மாலையும் காலையும் சேர்ந்து முதல் நாள் ஆயிற்று அப்படின்னு வரும். மாலையும் காலையும் சேர்ந்து ரெண்டாம் நாள் மூன்றாம் நாள் இப்படி போயிட்டுருக்கும். அப்போ அந்த சனிக்கிழமை மாலை வந்து ஞாயிற்றுக்கிழமைக்குரிய அந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கின்ற நேரம் நாளாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அது முடியுது. அதற்காக தான் மகிழ்ச்சியின் நாட்களில் நாம் இந்த ஜபத்தை நின்று கொண்டு சொல்ல வேண்டும் என்று திருச்சபை நமக்கு கற்பிச்சது. மீதி நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை இருக்கின்ற நாட்களில் இந்த மூவேளை ஜபம், திரிகால ஜபத்தை முழங்கால் போட்டு சொல்லணும்னு இருந்துச்சு. ஏன்னா அது வந்து நம்முடைய தாழ்ச்சியை கடவுளுக்கு நாம் காண்பிக்கின்ற ஒரு விதமாக முழங்கால் போட்டுட்டு சொல்லணும் அப்படின்ட்டுன்னு இது நடைமுறை. இந்த நடைமுறை தான் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லாமல் போச்சு. பழைய காலத்து மனிதர்கள், அதாவது ஒரு 60 வயசு இருக்கிறவங்க, 55 வயசுலேருந்து 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுமே சில பேர் விட்டுறாங்க. இதை தான் அப்படியே எல்லாரும் செய்கிறதுனால என்ன ஆகிடுச்சு, இது பழக்கப்படாமல் விட்டுட்டாங்க. எல்லாருமே ஒன்று உட்காந்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா முழங்கால் போட்டுட்டு இருக்காங்க இந்த ஜபத்துக்கு. ஆக இந்த நடைமுறை மாற்றி நாம் சொல்ல வேண்டும்.
உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் செஞ்சு விடுங்க. குறிப்பாக உங்கள் கோவிலில் இருக்கின்ற உபதேசியாருக்கு இதை சொல்லுங்கள். பிரதர், நீங்கள் இந்த ஜெபத்தை சொல்கிறதுக்கு முன்னால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்த நாட்களில் தயவுசெய்து எல்லோரும் முழங்கால் இடுங்கள் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஜெபத்தை சொல்கிறதுக்கு முன்னால் எல்லாரும் அனைவரும் எழுந்து நின்று இந்த ஜெபத்தை சொல்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணணும். இதை நீங்கள் இது மாதாவுக்காக இந்த முயற்சி எடுங்க. அதே மாதிரி உங்கள் பங்கு தந்தைக்கு இதை சொல்லலாம். இது தப்பு இல்லை. இது வந்து நூற்றாண்டு காலமாக இருந்து வந்த ஒரு பக்திக்குரிய செயல். இது முழங்கால் போடுறதும் நிற்கிறதும் அதை நாம் விட்டுறக்கூடாது. கத்தோலிக்க திருச்சபை பாரம்பரியங்கள் மிக்கது. இந்த நல்ல பாரம்பரியத்தை நம்ம விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். மாதாவுக்கு மகிமை செய்வதற்கு நாம் கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது, அதை செய்யாமல் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் மரியன்னைக்கான போர் சேனல் மாதா பக்தியை பற்றி வலுவாக சொல்லிக்கிட்டு வருது. எனவே இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்வோம். இந்த பக்தி முயற்சியை நாம் கடைபிடிப்போம். தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.